நேட்டோ அமைப்பு நாடுகளை தொற்றிய போர் பதற்றம். போருக்கு தயாராகும்படி ஸ்வீடன், பின்லாந்து அறிவிப்பு. நேட்டோ அமைப்பு நாடுகளில் உக்ரைன் இணையக்கூடாது என்பதற்காக கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி ரஷ்யா அந்த நாட்டின் மீது தாக்குதலை துவங்கியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக உக்ரைனும் ரஷ்யா மீது தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் நீண்ட தூர இலக்கை தாக்கும் ஏவுகணைகளை உபயோகிக்க அனுமதி கேட்டு வந்த உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி வழங்கியுள்ளது. இதன் மூலம் உக்ரைனால் ரஷ்யாவின் உட்பகுதி வரை சென்று தாக்குதல் நடத்த முடியும். இதனையடுத்து நீண்ட தூர ஏவுகணைகளை உபயோகிக்க உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி வழங்கியதை அடுத்து ரஷ்யாவின் அணு ஆயுத கொள்கையில் முக்கிய திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு அந்த திருத்தத்திற்கு ஒப்புதல் வழங்கி அதிபர் புதின் கையெழுத்திட்டுள்ளார். இதனால் நேட்டோ நாடுகளில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் சில நாடுகள் போர் ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என தங்களது நாட்டு மக்களுக்கு அறிவுரை வழங்கி வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் நேட்டோவில் இணைந்த ஸ்வீடன் மற்றும் பின்லாந்து தங்களது மக்களுக்கு தேவையான அறிவுரைகளை வழங்கும் மில்லியன் கணக்கான சிறிய அளவிலான புத்தகங்களை விநியோகித்துள்ளது. அதில் போரின் போது மக்கள் எவ்வாறு தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பது தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இளநீர் பாட்டில்கள், எழுதுபொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களை சேமித்து வைப்பதற்கான வழிமுறைகளுடன் குழந்தைகளுக்கான டயப்பர்கள், மருந்துகள் மற்றும் உணவுப் பொருட்களை இருப்பு வைக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போர் நடந்தால் என்ற பெயரில் ஸ்வீடன் அரசு அடுத்த 2 வாரங்களில் 50 லட்சம் சிறு புத்தகங்களை விநியோகிக்க உள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இதுபோன்ற சிறு புத்தகங்கள் விநியோகிக்கப்படுவது இது 5வது முறையாகும். பின்லாந்தும் அத்தகைய துண்டு பிரசுரங்களை அச்சிட்டு விநியோகித்துள்ளது. ஏற்கனவே இந்நாட்டின் 58% மக்கள் யுத்தத்தில் உயிர் பிழைப்பதற்கான அவசர உபகரணங்களை வாங்கி சேமித்து வைத்துள்ளதாக கூறுகின்றனர். நார்வே 22 லட்சம் சிறு புத்தகங்களை அச்சிட்டு வீடு வீடாக விநியோகித்துள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.